அல்லேலூயா. என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் எந்தெந்த விதங்களிலே மனிதர்களுக்குள் இறங்கினார்? பரிசுத்த ஆவியானவர் எந்தெந்த விதங்களிலே மனிதர்களுக்குள் இறங்கினார்? ஒரு ஏழு காரியத்தை சொல்றேன். அல்லேலூயா. முதலாவது அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிங்க. அப்போஸ்தலர் பத்தொன்பது ஆறு.
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த பொழுது
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த பொழுது
வைத்த பொழுது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார்.
பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். முதலாவது தேவனுடைய அழைப்பை பெற்ற பரிசுத்தவான்கள் அந்த அபிஷேகத்தின் நிறைவோடு உங்க மேல கை வைக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியானவர் அங்கே வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வரணும்னா நீங்க காத்திருந்து உபவாசம் பண்ணி ஆயத்தப்பட்டு ஜெபித்து விட்டு, பாஸ்டர் எனக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆவியை பெற வேண்டும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்க என்ன செய்யணும்? வந்து கேட்கணும். அதுக்காக ஒரு கூட்டம் போடணும். அந்த கூட்டத்துல உங்க உங்களுக்காக நாங்களும் ஜெபித்து ஆயத்தப்பட்டு வந்து உங்க தலையில கை வைக்கும் போது அபிஷேகம் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வந்து இறங்குவார். ஆமென். இரண்டாவது யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே எப்படி வருகிறார்? யோவான் இருபது இருபத்தி ரெண்டு படிக்கலையா?
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ?
போதும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். அன்றைக்கு ஆண்டவர் ஊதினார், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா. மூன்றாவது ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கு. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
உங்க அனைவர் கூட இருப்பதாக.
இருப்பதாக. இப்ப என்னன்னா, நீங்க ஐக்கியப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குவார். நீங்க எங்க உண்மையான ஒரு ஒருமன ஒற்றுமையோடு ஐக்கியப்பட்டிருக்கிறீர்களோ அந்த ஐக்கியத்தின் அடிப்படையில ஆவியானவர் உங்கள் மேல வந்து இறங்குவார். அல்லேலூயா. இன்னைக்கு நமக்குள்ள ஐக்கியம் குறைஞ்சு போச்சு. நம்ம கூடுறோம், ஆனா ஓ, சபையில ஒன்னா கூடுறோம், எல்லா ஜாதி ஜனங்களுமாக நம்ம சபையில ஒன்னா கூடுறோம். நாமெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்டுறது, ஐக்கியம் கொள்றது, ஒரு பந்தியில பங்கு பெறுவது, ஒரே பந்தியில எல்லா ஜாதி ஜனங்களும் பங்கு பெறுவது, இதுக்கு பேர் தான் ஐக்கியம், அந்யோன்யம். இந்த ஐக்கியம் இருக்கிற இடத்துல பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? கண்டிப்பா வந்து இறங்குவார். சும்மா ஒன்னா கூட்டிட்டோம்னா வந்து இறங்க மாட்டார். இங்க பாரு, எல்லாம் எங்க பாரு, கீழ் ஜாதின்னு சொல்றவனுக்கும் பெருமை ஒழியல, மேல் ஜாதின்னு சொல்றவனுக்கும் பெருமை ஒழியல. பெருமைக்கு எங்க இடமே இல்லை. எல்லா ஜாதி ஜனங்களும் நம்மெல்லாம் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற அந்த எண்ணத்தோட நம்மெல்லாம் ஒன்று கூடி ஐக்கியப்பட்டு ஒன்றாயிருந்து தேவனை பின்பற்றி ஆராதித்து அவருடைய பந்தியில ஞானஸ்நானம் எடுத்து பந்தியில பங்கு பெறோம் பார்த்தீங்களா? அப்பதான் ஆவியானவர் அங்கே வந்து இறங்குகிறார். அல்லேலூயா. நான்காவது மத்தேயு மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பார்க்கும்போது, பத்து பதினாறு பார்க்கும்போது, தேவன் இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி வந்தார். அல்லேலூயா. நீ ஞானஸ்நானம் எடுத்தாதான் பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு, அந்த அவருடைய இறங்குதல் உனக்குள்ள உண்டாகும். அப்ப ஞானஸ்நானம் பெறதுக்கு முன்னால பெற்ற அபிஷேகம் அபிஷேகம் தான். அப்ப கர்த்தர் யாவர் மேலும் ஊற்றுவேன் என்ற அபிஷேகத்தை உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ அபி நீ ஞானஸ்நானம் எடுத்து கரையேறும் போது பெறுகிற அபிஷேகம் உன்னை வழி நடத்துகிற அபிஷேகம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை காப்பாற்றுகிற அபிஷேகம், உன்னை தூக்கி எடுக்கிற அபிஷேகம், தூக்கி சுமக்கிற அபிஷேகம், உன்னை பரலோகவாசியாக மாற்றுகிற அபிஷேகம். அந்த அபிஷேகம் உன் மேல வர வேண்டுமானா நீ ஞானஸ்நானம் எடுக்கணும். அல்லேலூயா. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்மாதிரியை எடுத்து காட்டின போது, இயேசு எடுத்து கரையேறின போது அவர் மேலதான் புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐந்தாவது குறிப்பு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதிமூணு ரெண்டு.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து
கர்த்தருக்கு ஆராதனை செய்து
உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது
உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும்
பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக
அழைத்து ஊழியத்துக்காக
அவர்களை பிரியப்படுத்துங்கள், அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
பிரித்து விடுங்கள். திருவுளம் பற்றினார். அப்ப நாம ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் ஆவியானவர் இறங்கி வந்து நம்மை கொண்டு என்ன செய்யணுமோ அவர் இறங்கி வந்து பேசுவார். யாரோடு பேசணுமோ பேசுவார். சர்க்குணாட்டை இறங்கி வந்து சர்க்குணா உபவாசித்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற பெண்ணா இருந்தால் என் தேவன் என்னிடத்துல சொல்லுவார், என் மகள் அபிஷேகம் பெற்று விட்டாள், அவளை நீ கனப்படுத்துன்னு சொல்லுவார். அதே போல இந்த பக்கத்தில் இருக்கிற விசுவாசிகள், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், நீங்க உபவாசித்து ஆராதனை செய்து கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக உங்க மேல ஆவியானவர் இறங்கி வந்து உங்களை குறித்து சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஆராதிக்க வேண்டும், சரியா உபவாசிக்க வேண்டும். அடுத்தது ஆறாவது, எப்படி பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் மேல் இறங்கி வருகிறார்? அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் அதே இரண்டாம் இரண்டாம் வசனம், பத்தொன்பது ரெண்டு. அப்போஸ்தலர் பத்தொன்பது ரெண்டு.
நீங்கள் விசுவாசிகளான பொழுது
நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது
பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா
பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான்.
என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நான் நாங்க கேள்விப்படவே இல்லை என்றார்கள்.
பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்க கேள்விப்படவே இல்லை என்றார்கள்.
அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்க எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான்.
அப்படியானால் எந்த ஞான ஸ்நானம் பெற்றீர்கள் என்றான்.
அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம்
அதற்கு அவர்கள் யோவான் கொடுத்த ஞான ஸ்நானம் என்றார்கள்.
பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல் யோவான் தனக்கு பின்வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவின் அஹ், விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான்.
சொல்லி என்றால்
இதை கேட்ட பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
பெற்றார்கள்.
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த பொழுது
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது
பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார்.
வந்தார். இப்ப என்னன்னா, விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களான்னு பவுல் கேட்கிறார். பவுல் கேட்கும் போது அதை பத்தி கேள்விப்படவே இல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பரிசுத்த ஆவியை குறித்து சரியா நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கர்த்தர் கண்டிப்பா அபிஷ பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தருவார். அதுக்கு தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது வாரமாக பரிசுத்த ஆவியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை குறித்து நீங்க கேள்விப்பட்டு அவர் மேல நீங்க அதிகமான விசுவாசத்தை வைக்க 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 வாஞ்சிக்க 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 அடுத்தது உங்களுக்கு திடீர்னு அபிஷேகம் ஒரு நாள் கிடைக்கும். அது நடு ரோட்ல நீங்க போய்கிட்டு இருக்கும்போது கிடைக்கும், பைக்கில் போகும்போது கிடைக்கும், அல்லேலூயா, ஏரோப்ளேன்ல போகும்போது கிடைக்கும், ஜெபித்து கொண்டிருக்கும் போது கிடைக்கும், வேலை செய்யும் போது கிடைக்கும், ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது கிடைக்கும். ஏன்னா உன் இதயத்தின் வாஞ்சை அந்த பக்கமாய் இருக்கிறதுனால, அவருக்கு நேரம் இருக்கிறதுனால அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.
அடுத்தது ஏழாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள். அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்னு ரெண்டு.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு
வந்த பொழுது ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாயிற்று.
பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாயிற்று.
அவர்கள் மேல் அவர்கள் மேல் ஆஹ், உட்கார்ந்திருந்த வீடு ஆஹ், முழுவதையும் நிரப்பிற்று.
ஆ. நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல
அல்லாமலும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு ஆ,
அல்லாமலும் அக்கினி மயமான நாவு போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஆ, வந்து அமர்ந்தது. போதும். அல்லேலூயா. நீங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல வந்து பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்தா, ஒரு மனதோடு நீங்க பரிசுத்த ஆவியானவருக்காக வந்து காத்திருந்தா கண்டிப்பா அவர் இடி முழக்கம் போல வந்து நம்ம மத்தியில இறங்கிடுவார். எத்தனை பேருக்கு இந்த ஆவியை பெற போறீங்க? எத்தனை பேருக்கு இந்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசை? அல்லேலூயா. இந்த மகேஸ்வரிக்கு புரியலையோ? எனக்கு அசுத்த ஆவியே போதும், அந்தகார ஆவியை நான் பொல்லாத ஆவியோடையே போறேன். இந்த பூமியில நல்லா இருக்கிறதுக்கு ஒரே வழி என்ன வழி? பரிசுத்த ஆவி. பரிசுத்த இப்ப கேட்கறது எனக்கு புரியலையா? மகேஸ்வரி புரியலையா? புரியல. புரியுதா? புரிஞ்ச பையன் அந்த ஆவி வேண்டாமா? வேணும். வேணும்னா கை தூக்கி இருக்கணுமே. பயமா இருக்கு. சரி, இப்போ யாருக்கு இந்த பக்கத்துல யாருக்கெல்லாம் பரிசுத்த ஆவி வேணும்? ஏய், உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமாடா? கை தூக்குடா. உனக்கு வேணாமா? என்னடா முதலாளிங்களே, டேய், என்ன பெரிய பெரிய காரியம்லாம் செய்றீங்க? பரிசுத்த ஆவி எத்தனை பேருக்கு வேணும்? கை தூக்குங்க ஆம்பளை பக்கம். அல்லேலூயா. எல்லாரும் இந்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாஞ்சை உள்ள ஆத்துமாவின் ஆண்டவர் அந்த ஆவியை ஊற்றுகிறார். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க போறோம். நீ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஏழு காரியங்கள், பெற்றுக்கொள்ள வேண்டிய விதம் ஏழு விதம், ஏழு விதத்தை நீ அறிய வேண்டும். அல்லேலூயா.